தமிழ் சினிமாவின் டாப் ஸ்டாராக இருக்கும் இளைய தளபதியின் பெயருக்காகவே இன்று படங்கள் வசூலில் மாபெரும் வெற்றி பெற்று வருகிறது. கதை தேர்வில் கவனத்துடன் இருக்கும் தளபதி ஐந்து super hit blockbuster hit படங்களை தவறவிட்டு புலம்பிய கதையும் உண்டு. அந்த படத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதில் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா dhool. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தரணி dhool படத்தின் கதையை விஜய்க்கு சொல்ல இந்த படத்தில் பெரிய ஸ்கோப் இல்லை என்று மறந்து விட்டாராம். vikram நடித்து ஹிட்டான நிலையில் தரணியிடம் நீங்கள் என்கிட்ட கதை சொன்னது வேற, ஆனால் எடுத்தது வேற மாதிரி இருக்கு என்று கோபத்திற்கு பின் கில்லி ஒப்பந்தமாயிருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வெளிவந்த கில்லி தளபதிக்கு வேற லெவல்ல ஹிட் கொடுத்திருக்காரு. அடுத்தது mudhalvan. பிரம்மாண்ட இயக்குனர் shankar, அர்ஜுன் மற்றும் ரகுவரன் கூட்டணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளிவந்த mudhalvan திரைப்படத்தில் shankar நடிக்க கேட்கும்போது அதிகமாக அரசியல் உள்ளது என்றும் இதனால் பின்விளைவுகள் ஏற்படும் என்று பயந்து வேண்டாம் என்று உதறி தள்ளினாராம் தளபதி. காலத்தின் கட்டாயம் இன்று இவரே அரசியல் கட்சி ஆரம்பிப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. அடுத்தது சண்டைக்கோழி. லிங்குசாமி இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு விஷால் நடிப்பில் வெளிவந்த சண்டைக்கோழி திரைப்படத்தில் காதல், ஆக்ஷன் இரண்டையும் சரியான கலவையுடன் கலந்து கிராமத்து வாசனையுடன் தெறிக்கவிட்ட படம் சண்டைக்கோழி. முதல் பாதியை மட்டும் கேட்டுவிட்டு நடிக்க மறுத்துவிட்டாராம் விஜய். லிங்குசாமி விஜய் மீது இருக்கும் கோபத்தில் படத்தை பாராட்டி லிங்குசாமி கூல் பண்ணினாராம் விஜய் அவர்கள். அடுத்தது singam. ஹரியின் இயக்கத்தில் surya நடிப்பில் வெளிவந்த singam மற்றும் vel இரண்டு திரைப்படங்களையும் மிஸ் செய்தார் விஜய். பல்வேறு காரணங்களால் விஜய் மறுத்துவிட அது சூர்யாவுக்கு போய் மூன்று பாகங்களாக வெளிவந்து செம ஹிட் அடித்தது மட்டுமல்லாமல் சூர்யாவுக்கு நல்ல பெயரையும் வாங்கி தந்தது. அடுத்தது தீனா. அஜித்திற்கு தலை என அந்தஸ்தை வாங்கி கொடுத்து ரசிகர்கள் வட்டத்தை மேம்படுத்தியது தீனா திரைப்படம்தான். ஏ ஆர் முருகதாஸ் அறிமுக இயக்குநராக முதலில் விஜயிடம் கதை சொல்ல விஜய் மறுத்த பின்பே அதை அஜித்திற்கு கூறினாராம். அந்த ஆண்டு வெளிவந்த தீனா மற்றும் ஃப்ரெண்ட்ஸ் இரு திரைப்படங்களிலும் தீனாவே வசூல் அதிகம் பெற்று சாதனை செய்தது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cinetimez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.